Hi friends, welcome to Vithya's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் வாய்வு பிரச்சனை இருக்கவங்களுக்குலாம் சூப்பரான ஒரு பொடியோடு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் 25 கிராம் அளவு சுக்கு எடுத்திருக்கேன். சுக்கில் மேலே உள்ள இந்த தோலை மட்டும் லைட்டாக இழைச்சிக்கோங்க. இந்த மாதிரி தோல் மட்டும் சீவிட்டு நல்லா இடிச்சிட்டு வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் 25 கிராம் அளவு சோம்பு, 25 கிராம் அளவு ஓமம் சேர்த்துக்கிறேன். இப்போது இது ஒரு 5 மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கணும். 5 நிமிஷத்துக்கு நீங்கள் வறுத்தாலே இந்த மாதிரி நல்ல வாசனையோட ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக இதில் நம்ம இடித்து வச்சுருந்த சுக்கையும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல ஒரு கிளாஸ் அளவு வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு இந்த பொடி கலந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோன்னா வாய்வு பிரச்சனைலாம் சீக்கிரமாகவே சரியாயிடும். இது காலையில் தான் குடிக்கணும்னு இல்லை, நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு 11 o'clock போல் கூட வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வரலாம். உங்களுக்கும் வாய்வு பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறுபடியும் இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோடு நம்ம சேனலில் மீட் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் போட்டிருந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.